ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பணக்கார பாட்டி இருந்தாங்க. அவங்களுக்கு தென்னந்தோப்பு வயலுன்னு நிறைய இடம் இருந்தது. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இங்கே பாரு எவ்வளவு குப்பையாக இருக்குன்னு. இவளுக மரம் வளர்க்குறதுக்கு என் வீடு தான் கிடச்சிச்சு போல. சரி போய் நம்ம மாந்தோப்பை பார்த்துட்டு வருவோம். டேய் சீக்கிரம் மாங்காவை பிடுங்கி போடுறா, யாராச்சும் பாத்திர போகிறாங்க, தோப்புக்காரங்க இது வந்துட போகிறாங்க. ம் போறே போறே, மாங்காய் பிடுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும். மேலே ஏறி நின்று பிடுங்குற எனக்கு தானே வழி தெரியும், நில்லு. என்ன தைரியம்தா என்னோட தோப்புக்கே வந்து மாங்காய் பிடுங்கிட்டு இருப்பீங்க, என்ன தைரியம் உங்களுக்கு? ஐயோ இந்த தோப்புக்கார கிழவி வந்துருச்சுடா, இனி அடிச்சு உதைக்க போகுது. ஒழுங்கா எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிரு, நானும் எப்படியாச்சும் ஓடி போயிடுறேன். பாட்டி மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த சைடே வரமாட்டேன், ஓடிடுறேன். அந்த பொண்ணு ஓடியே போயிடுச்சு. ஏண்டா அந்த மீனாவோட மகன்தானே நீ? என்ன தைரியம்தான் என் தோப்புல வந்து மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு நீ எப்படி இறங்காமையா போவ? இன்னைக்கு நீ மாட்டின, எப்படி நீ கீழே இறங்கி தானே ஆகணும். உங்களெல்லாம் நாலு சாத்து சாத்துனாதான் அடுத்து என் தோப்புல வந்து மாங்காய் பறிக்க மாட்டீங்க. உங்க அம்மா நல்லா வீர வசனம் எல்லாம் பேசுவா, இப்போ எப்படி உன்னைய எங்கள் தோப்புக்கு திருடுறதுக்கு அனுப்பிச்சு விட்டாளா? என்ன தைரியம் அவளுக்கு. ஐயோ பாட்டி தெரியாமல் வந்துட்டேன் பாட்டி, இனிமேல் வரமாட்டேன், என்னை இறக்கி விடுங்க, நான் போயிடுறேன். உங்களெல்லாம் இப்படி அடிச்சாதான் அடுத்த தடவை என் தோப்புல வந்து மாங்காய் பறிக்க மாட்டீங்க. இனிமேல் வருவியா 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 நீ? ஐயோ பாட்டி அடிக்குது பாட்டி, அடிக்காதீங்க பாட்டி, இனிமேல் இந்த சைடே வரமாட்டேன், நிறையா திரும்ப வந்துட்டேன் பாட்டி, என்னை விட்டுருங்க, எனக்கு ரொம்ப எரியுது. அந்த குச்சியால் எங்கள் அம்மா கூட அடிச்சதில்லை. இந்த அடி உன் வாழ்க்கையில என்னைக்கும் உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். போடா முத இங்கேருந்து. அம்மா. அந்த பையன் வீட்டில் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டான். ஏ கிழவி, என்ன தைரியம்தான் என் பையனை அடிச்சிருப்ப? உனக்கு பிள்ளை இல்லாதனால நீ எல்லாம் பிள்ளைகளை இப்படி தான் போட்டு அடிப்ப. என்ன ஒரு கொடூரம் உனக்கு. ஊரா விட்டு பையங்களை கை தொடுறதே தப்பு, இதில் குச்சியை வச்சு அவன் அழுக அழுக நீ அடிச்சிருக்கிற. என் பையனை நான் கூட குச்சியில் அடிச்சதில்லை, நீ எப்படி இப்படி அடிச்ச? உனக்கு அவ்வளோ உரிமையை யார் முத கொடுத்தது? அந்த குச்சியை எடுத்துட்டு வந்து உன்னைய நாலு சாத்து சாத்தவா? என் பையனை அடித்த கையை அப்படியே உடைக்கணும் போல வருது. நான் பெரிய மனுஷங்கிறதுக்காக அமைதியாக போய்கிட்டு இருக்கேன். நிறுத்தடி உன்னோட புராணத்தை. அவ்வளோ ஒழுக்கமானவ உன் பிள்ளைய ஒழுங்காக வளர்த்துருக்கணும். மற்றவங்க தோப்புல வந்து மாங்காய் திருடிட்டு போனால் அப்படித்தான் அடிப்பாங்க. இவ்வளோ வீரவசனம் பேசுறீல, உன் பிள்ளை மாங்காவை பிடுங்குனத சொல்லலையாக்கும் உன்கிட்ட? மற்றவங்க தோப்புல வந்து திருடுன்னு உன் பிள்ளைக்கு நீ தான் கற்றுக் கொடுத்தியாக்கும். அதனால தான் அவன் உன்னை மாதிரியே திருட்டு புத்தியோட வளர்ந்துருக்கியான். என் பையனை இதுக்கு மேலே ஏதாவது பேசுன உன்னை இங்கே கொன்று போட்டுட்டு போக கூட தயங்க மாட்டேன். பணம் இருக்குன்னு ஓவராக ஆடாத என்ன. இப்படி ஓவர் ஆடினவங்களாம் எங்கே போயிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நீ அந்த மாதிரி ஆடி உன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்காத. எங்களோட சாபத்தெல்லாம் வாங்கி கொட்டிக்காத கிழவி, புரியுதா?
இதுக்கு மேலே என் பையன் உன் தோப்பு சைடு வரமாட்டான். நீ என் பையனை இனிமேல் அடிக்கிற வேலை வச்சுக்காத, புரியுதா? மீறி அடிச்ச போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ளே தள்ளிடுவேன் பார்த்துக்க. சின்ன பையனை எப்படி போட்டு அடிச்சிருக்க பாரு. இதெல்லாம் மனுஷமா இதை மிருகமானே தெரில. ரெண்டு பிள்ளைங்களை பெத்திருந்தா தானே உனக்கெல்லாம் தெரியும் பிள்ளைங்களோட அருமை என்னன்னு. இப்படி போட்டு அடிச்சிருக்கா பாரு கிழவி. நீ எல்லாம் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்ட. என் பாவத்தை வாங்கி கொட்டிக்கிட்டேல. அவ மேல தப்ப வச்சுக்கிட்டு என்னைய வந்து என்ன போடு போட்டுட்டு போறா. போடி, பிள்ளைகளை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு தோப்பு பணம் அது இதுன்னு இருக்குது, நான் பார்த்துக்க வேண்டிய காசி கறி நான். காசு இல்லாம நாலு வீட்டில் பிச்சை எடுத்து திங்கிற நாய்க்கு என்ன பேச்சு பாரு. பிள்ளைய முத கண்டிச்சு வைப்பாளா, என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இவனெல்லாம் இன்னும் ரெண்டு அடி அடிச்சிருக்கணும், அப்பதான் அடங்குவாளுக. சரின்னு அந்த பாட்டி அவங்களோட வயல்வெளியை பார்க்கலான்னு கிளம்புனாங்க. ஐயய்ய, எவ வீட்டு மாடுன்னு தெரில இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. இவளுகளுக்கு இதே வேலையா போச்சு. அவன் என்னன்னா அங்கிட்டு என்னோட மாந்தோப்புல திருடிக்கிட்டு இருக்கான். இவ எவ வீட்டு மாடுன்னு தெரில என் வயல்ல வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சொன்னா இவளுகளுக்கு கோவம் மட்டும் எங்கிட்ட இருந்து வரும்னு தெரியல. ஏய் ஏ மாடே, எவ விட்டு மாடு நீ? ஒழுங்கா இங்கேருந்து கிளம்புறியா என்ன? இந்த மாடெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அடிச்சு நொறுக்குனா தான் அடுத்து இங்கிட்டு வராது. என்ன தைரியம் இருந்தா என்னோட வயல்வெளிக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப. இனிமேல் இங்கிட்டு வராத வராத. ம் நாலு சாத்து சாத்துனாதான் நீ இங்கிட்டு வரமாட்ட. அந்த பாட்டி அந்த மாடு கத்த கத்த அதை போட்டு அடிச்சாங்க. பாவம் அது ரொம்ப கத்துச்சு. கத்திட்டே அந்த இடத்த விட்டு ஓடியே போயிருச்சு. இனிமேல் என் வயல்வெளி பக்கத்து வந்த உன்னை கொன்று இங்கேயே புதைச்சிடுவேன் பார்த்துக்க. மாடு வளர்க்குற ஆளுகளா மாடு, அவளுக பால் கறந்து விற்கிறதுக்கு என்னோட வயல்வெளி தான் கிடச்சிச்சு போல. நம்ம வயல்வெளிக்கு அனுப்பி சாப்பாடை சாப்பிட்டு வளர்க்குற ஆளுக. அப்படி என்ன இவளுகளுக்கெல்லாம் திருட்டு புத்தின்னு தெரில. மற்றவளுக வயலில் முளைக்கிறத தின்னுப்புட்டு இவளுகளுக்கு பால் கறந்து கொடுக்குது இந்த மாடு. எல்லாம் என் தலையெழுத்து. என்னடி ஈஸ்வரி, வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல, இப்போதான் கிளம்புறியாக்கும்? தென்னந்தோப்புல வேலை நடக்குதா என்ன? நல்லா வேலை நடக்கணும், புரியுதா? சரி சரி, என்ன கையில் தேங்காவோட நின்றுக்கிட்டு இருக்கிற? இல்லைங்கம்மா, வேலையெல்லாம் நான் சூப்பராக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கே போய் பாருங்க, எல்லா தேங்காவும் உரிச்சு போட்டேன். இந்த தேங்காய் ஒன்று மட்டும் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேம்மா. குழந்தைங்க ஆசையாக கேட்டாங்க, அதுக்கு தான். இந்த பேச்செல்லாம் இங்கே வச்சுக்க கூடாது. என் தேங்காவை எந்த உரிமையில நீ எடுத்துட்டு போற? அது என்கிட்ட கூட கேட்காம. என் தென்னந்தோப்புல ஒரு தேங்காய் கூட குறையக்கூடாது. குழந்தைங்க கேட்டாங்களோ எவங்க கேட்டாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு காசு கொடுத்துட்டு தான் எதா இருந்தாலும் எடுத்துட்டு போகணும். இந்த தேங்காய் விலை முப்பது ரூபா. இதை கொடுத்துட்டு நீ இந்த தென்னங்காயை தாராளமாக எடுத்துட்டு போ.
என்னங்கம்மா, குழந்தைங்க ஆசையாக கேட்டாங்கன்னு தானே எடுத்துகிட்டு போகிறேன். வேற எதுக்கும் எடுத்துகிட்டு போனேன்னா, அதுவும் நான் சாப்பிடக்கூட இல்லை. இந்த தேங்காயை என் குழந்தைங்க ருசித்து சாப்பிடுவாங்கம்மா, அதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன். மற்ற நேரத்துலலாம் நான் ஒரு தேங்காய் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருப்பேனா, இதை ஒன்றை மட்டும் இன்னைக்கு எடுத்துகிட்டு போகிறேம்மா. காசு இருக்கிற நேரத்தில் கூட காசை கொடுத்துக்கிறேன். காசும் இப்போ இல்லையா, அதனால தாம்மா எடுத்துகிட்டு போகிறேன் எடுத்துகிட்டு போகிறேன்.
இந்த பேச்சுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. ஒழுங்கா தேங்காய் வச்சுட்டு போ. பணம் பணம் தான், மனுஷன் மனுஷன்தான், புரியுதா? தேங்காய் வச்சுட்டு போ.
இல்லைங்கம்மா, நான் தேங்காய் வச்சிட்றேன். இது எதுக்கு வம்பு? குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னு தான் நான் எடுத்துகிட்டு போனேன். அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் தாராளமாக வச்சுட்டு போயிடுறேன். இந்தாங்கம்மா உங்கள் தேங்காய். இப்படியே நாட்கள் போச்சு. அந்த பாட்டிக்கு ரொம்ப பணம் தான் முக்கியமாக தெரிஞ்சது. ஒரு நாள் மாந்தோப்பை போய் பார்த்துட்டு வரலான்னு அந்த சைடு போனாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு புலி வந்தது. அவங்க ரொம்ப பயந்து போய் நின்னாங்க.
ஐயையோ புலி, நான் என்ன பண்ணுவேன்? யாராவது வாங்க.
அந்த புலி பாஞ்சவங்களை கடிக்க வந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அவங்க வயல்வெளியில ஒரு மாடை அடிச்சாங்கல்ல, அந்த மாடு தான் அந்தவங்கள காப்பாத்துச்சு. அந்த புலியை முட்டினதுல அந்த புலி அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துருச்சு. அப்பதான் அந்த பாட்டிக்கு ரொம்ப புரிஞ்சது, பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, நல்ல மனுஷங்களோட நட்பு தான் வாழ்க்கைன்னு.
உன்னைய நான் அன்னைக்கு ஈவிரக்கம் இல்லாம அந்த அடி அடிச்சேன். ஆனா எதையுமே மனசுல வச்சுக்காம ஒரு வாயில்லா ஜீவன் நீ எப்படி நன்றி உள்ளதுன்னு என்கிட்ட காட்டிட்ட. என்னைய மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிரு. இனிமேல் யார்கிட்டயும் நான் கொடு கொடுன்னு இருக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவேன். நீ தாராளமா இனிமேல் என் வயல்ல வந்து மேய்ஞ்சிக்கோ, என்ன?
அதுலேருந்து அந்த பாட்டி எல்லாத்துக்கிட்டேயுமே அன்பாக நடந்துக்கிட்டாங்க. யார்கிட்டயுமே கடிஞ்சு கொள்ள மாட்டாங்க.